எல்லாருக்கும் வணக்கம். நான் Om Prakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன புது புது விஷயங்கள் இருக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசி கால புருஷனுக்கு 10வது ராசியான லாபஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், திருவோணம் முதல் 4 நட்சத்திர பாதங்களையும், அவிட்டம் முதல் 2 நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் பார்க்கும்போது ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருந்தாருங்க. அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல சனியும் சூரியனும் சேர்க்கை பெற்றிருந்தாங்க. அதன் பிறகு கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகுவோடு சூரியன் சேர்க்கை பெற்றிருக்கார். அதே மாதிரி வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு மனஸ்தாபம், ஒரு மனக்கவலை அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். வயதிற்கு ஏற்ற மாதிரி நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஏழரை சனி தான். சனி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 5 வருஷமா வாழ்க்கையில நிறைய அடி மேல அடியை கொடுத்துருக்கார். அதான் ராசி அதிபதியாவே இருந்தாலும் கூட சனி உங்களுக்கு நல்லது அப்படின்றது பெருசா பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். நல்லதை விட கெட்டது தான் அதிகமா பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மனஸ்தாபங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய சண்டைகள் அப்படின்றது கண்டிப்பா இருந்திருக்கும். விட்டு கொடுத்து போகின்ற தன்மை கொஞ்சம் குறைவா இருந்திருக்கும். அல்லது அவங்க வந்து உங்களை புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வாழ்க்கையில ஓடிட்டு இருந்திருக்கும். அதே மாதிரி தொழில் செய்யற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா செய்கின்ற தொழிலையும் பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம்ன்றது பெருசா இருந்திருக்காது. சிலருக்கு தசாபுக்தி நல்லா இருக்கும்போது ஓரளவுக்கு மாற்றங்களை கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு தசாபுக்தி சரியில்லாதப்ப கொஞ்சம் கஷ்டங்கள் கொஞ்சம் கூடுதலா இருந்திருக்கும். அவ்வளவுதான் விஷயம். அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கை, காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சில மனக்கசப்புகள், சில சில பிரச்சனைகள் கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. ரெண்டாம் இடமான குடும்ப ஸ்தானத்துல சனி இருந்தால பேசுகின்ற வார்த்தைகளாலையும் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க கடந்த காலங்கள்ல. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு மாற்றங்கள் இனி வருமா, ஆரம்பிக்குமா? இந்த மாற்றத்துக்கான ஒரு முதல் படியா இந்த ஏப்ரல் மாதம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு மாற்றத்திற்கான ஒரு முதல் படியா இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போதுங்க. மே மாதத்திலிருந்து வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பா மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா குரு ராசிக்கு 5ஆம் இடமான திரிகோண ஸ்தானத்துல வந்து அமரப்போகிறார். அந்த 5ஆம் இடம்ன்றது குருவுக்கு ரொம்ப உகந்த இடங்க. உங்க ராசிக்கு அவர் வந்து விரையாதிபதியா இருந்தாலும் கூட அவர் ஒரு சுபகிரகம் திரிகோணம் ஏறி அமரும் போது கண்டிப்பா நல்ல பலன்களை கொடுக்கும். சனியால் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனையிலிருந்து இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு விலக்கு அப்படின்றது கொடுக்க போறார். ஒரு ரிலீஃபை கண்டிப்பா கொடுக்க போறார் இந்த காலகட்டத்துல. அதனால கொஞ்சம் கவலைப்படாதீங்க. இந்த ஒரு மாதம் தான், அதன் பிறகு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சரி, இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் நீங்க ப்ரிகாஷன்ஸோட இருக்கலாம்னு பார்க்கும்போது, முதலாவதாக பார்க்கும்போது நல்ல விஷயத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துலாங்க.
இந்த மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு 10ஆம் இடத்தை குருவும் புதனும் சேர்ந்து பார்வை செய்வாங்க. இந்த 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை இரண்டு சுபர்கள் பார்க்கும்போது கண்டிப்பா தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் இருந்து வந்த ஒரு அலைச்சல் தன்மை கண்டிப்பா குறையும். அது மட்டும் இல்லாம பிரயாணங்களால் அனுகூலம் கண்டிப்பா ஏற்படும் இந்த காலகட்டத்துல. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்புகள் கண்டிப்பா விலகுங்க. தொழில் ரீதியாக இருந்த போட்டிகள், பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதோட மட்டும் இல்லாம அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செய்கிற ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து பணியில பணிச்சுமை அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் போட்டீங்கன்னா அதற்கான பெயர், புகழ், அந்தஸ்து கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி உழைக்கிறீங்களோ அதை விட ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. சரிங்களா? உழைக்காமலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பணம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா சம்பாதிக்க முடியாது, அதுதான் சொல்லணும். ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் குறைவா இருக்குங்க. உங்களோட சுய முயற்சி அப்படின்ற விஷயம் கொஞ்சம் அதிகமா இருக்கணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். நீங்க முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை இறங்கும் போது கண்டிப்பா அந்த விஷயம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாவே அமைஞ்ச முடியும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க. இந்த சனி செவ்வாய் சேர்க்க குடும்பஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு கிடையாதுங்க. ஸோ குடும்பஸ்தானத்துல என்ன பண்ணுவார்? குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள், சில மனஸ்தாபங்கள் கண்டிப்பா வரும். குறிப்பா இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் பாத்தீங்கன்னா நீங்க பேசுற வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் அதிகமா எடுத்துக்கணுங்க. யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரிஞ்சு பேசணும். குறிப்பா வீட்டுல வந்து அதிகமா கத்தி பேசுறது கொஞ்சம் குறைச்சிக்குங்க. வீண் வார்த்தைகளை பயன்படுத்துறதை குறைச்சிக்குங்க. நீங்க ஒரு விஷயத்த சொல்ல போய் அது வேற விஷயமா போய் முடியும். ஸோ அதனால வந்து பேசுகின்ற வார்த்தைகள் கொஞ்சம் அதிகமா நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கணும். யாகாவராயினும் நாகாக்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த பழமொழி கண்டிப்பா உங்களுக்கு இப்போ வந்து முழுமையா பொருந்தி வரும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராகு சுக்கிரன் சேர்க்கை ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்குங்க. 3ஆம் இடத்துல ராகுவோட சுக்கிரன் இணையிறது ஓரளவுக்கு வெற்றிகளை கொடுக்கும். எடுத்த காரியத்துல சில தடைகளை கொடுத்து அதன் பிறகு ஒரு வெற்றி அப்படின்றத ருசிக்கு பார்க்க வைக்கும். அது மட்டும் இல்லாம உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரர்கள் வழியில் இருந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்துல. மேலும் உங்களுக்குன்னு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம், இதனால வரைக்கும் தடைப்பட்டிருந்த ஒரு பெயர் புகழ் கண்டிப்பா உங்களுக்கு வந்து தேடி வரும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த ஏழரை சனி என்ன பண்ணும்னா, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா அதற்கான பெயர் புகழ் மற்றவங்க வந்து தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. எதுவுமே பண்ணாம மற்றவங்களுக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும். ஆனா உங்களுக்கு வந்து எல்லாமே பண்ண உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடைச்சிருக்காது. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான ஒரு நேரம் மெல்ல மெல்ல வர ஆரம்பிக்க போது இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல இந்த மாத்திய முதல் இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா சூரியன் உச்சமா இருப்பார். ஆனாலும் கூட குருவோட சேர்ந்திருக்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தன வரவை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சொத்து வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை இந்த குருவும் சூரியனும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குறிப்பா அரசு வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு அந்த அரசால் ஆதாயம், அரசு வழியில சில தன லாபங்கள் கண்டிப்பா ஏற்படுங்க. அரசாங்கத்தின் மூலமா ஏதோ ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல பொறுத்த வரைக்கும் மத்திய மற்றும் மாநில அரசு தேர்வு எழுத போறவங்க, எழுதி முடிச்சவங்களுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். கவர்மெண்ட் ஜாப்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களோட சுய ஜாதகத்துல இருக்கும்போது கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையா ஒத்துழைப்பு செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஒரு புதிதாக ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையா உறுதுணை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? படிப்பு ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா கொடுக்கும். 4ஆம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமா இருக்கும்போது, அது கூட குருவும் சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பா நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில தேடி வரும். நல்ல ஒரு மதிப்பெண்கள் பெற்று நல்ல ஒரு காலேஜ் சீட் கிடைச்சு அங்கேயே வந்து போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை ஒரு, அதாவது உங்களோட அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு முதல் படியா இந்த காலகட்டம் கண்டிப்பா இருக்கும். வாழ்க்கையில உங்களை வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு போக வைக்கிறதுக்கான ஒரு முதல் படி இந்த ஏப்ரல் மாதத்துல இருந்து கண்டிப்பா ஆரம்பிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து ராசிக்கு 8ஆம் இடத்தை சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பாங்க. இந்த 8ஆம் இடத்தை சனி செவ்வாய் சேர்ந்து பார்க்கும்போது என்ன பண்ணும்னா, வெளிநாட்டுல வசிக்கக்கூடியவங்க, வெளியூர்ல வசிக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் அலைச்சல், அதாவது ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் அப்படின்றது கொஞ்சம் குறையும் இவங்களுக்கு. அதே மாதிரி உங்களோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் பண்றது கண்டிப்பா தேவை. கொஞ்சம் வெளியில சாப்பிட்றத குறைச்சிக்குங்க. எது ஆரோக்கியமோ அது வந்து கொஞ்சம் சாப்பிட்றத பழக்கப்படுத்திங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத உணவுகளை வந்து உணவு உண்றது ஒரு நல்ல விஷயம் கிடையாது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். குறிப்பா அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதியில சில பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ENT சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் அதுல கொஞ்சம் நீங்க அக்கறை பண்றதை எடுத்துக்கணும் இந்த காலகட்டத்துல. அதுக்கடுத்து ராசிக்கு 8ஆம் இடம் 12ஆம் இடம் இந்த இரண்டு இடங்களையும் குரு பகவான் பார்வை செய்யறது சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப அப்ராட் போறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சாதகமான ஒரு காலகட்டமா இருக்கும். அப்ராட் போக முடியும், ஆனாலும் போற இடத்துல கொஞ்சம் இந்த ஒரு மாதத்திற்கு மட்டும் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லாத ஒரு தன்மைன்றது கண்டிப்பா இருக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கிய ஸ்தானத்துல கேது அமர்ந்திருக்காருங்க. ராசிக்கு 3ஆம் இடமான உபஜய ஸ்தானத்துல ராகு இருக்கார். இந்த 9ஆம் இடத்து கேது என்ன பண்ணும்? நல்ல ஒரு நாலேஜை வந்து கெயின் பண்ணி கொடுக்கும், அனுபவ அறிவை வந்து வாழ்க்கையில கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து இறை வழிபாட்டில் நீங்க அதிகமா கலந்துக்கணும். குறிப்பா விநாயகர் வழிபாடு அதிகமா நீங்க பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்க தாயார், தாய் வழி உறவுகளாலையும் ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளாலையும் ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். மேலும் நீங்க வந்து உங்க சுயமா யோசிச்சு ஒரு முடிவை நீங்க எடுக்கிறத விட மற்றவங்க கிட்ட ஒரு அட்வைஸ் கேட்டுட்டு, வயதுல மூத்தவங்க கிட்ட ஒரு குரு மதிப்புத்தக்க ஒரு டீச்சர்ஸ் கிட்ட போயிட்டு, டீச்சர்ஸ் வயதுல இருக்கக்கூடியவங்க அல்லது பெற்றோர் வயதுல இருக்கக்கூடியவங்க கிட்ட ஒரு நல்ல ஒரு அட்வைஸை கேட்டுட்டு ஒரு விஷயத்தை நீங்க பண்ணும்போது கண்டிப்பா அந்த விஷயம் சரியா வருங்க. ஆனா உங்க சுய அறிவு, சுய முயற்சியில நீங்க வந்து உங்களோட ஓன் நாலேஜ்ல ஒரு விஷயத்தை நீங்க பண்ணும்போது அதுல சில தடைகள், சில பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். ஸோ இதை மட்டும் இந்த மாதம் நீங்க தெரிஞ்சுக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.